வணக்கம். தமிழ் பேசும் மக்களின் உரிமை குரலான Virakesariயின் இரவு நேர பிரதான செய்திகள். வாசிப்பது எம் சிகா ரவி மற்றும் அவினேஷ் ஜான்சன். செய்தியாசிரியர் எஸ் லோகேஸ்வரன். முதலில் தலைப்புச் செய்திகள்.
விமானப்படையின் விமான விபத்து விசாரணைக்கு எழுவர் கொண்ட குழு நியமனம். கனேமுல்ல சஞ்சீவ படுகொலை, செவ்வந்தி மற்றும் பொலிஸ் கான்ஸ்டபிள் இடையேயான தொடர்பு குறித்து விசாரணை அதிகாரிகள் முன்வைத்துள்ள சாட்சிகள். சூடுபிடிக்கவுள்ள தேர்தல் களம், முக்கிய உள்ளூராட்சி மன்றங்களில் பல வேட்பு மனுக்கள் நிராகரிப்பு. தேசபந்துவிற்கு எதிரான வழக்கு, நீதிமன்றத்தில் ஒரே நேரத்தில் சரணடைந்த ஆறு பேர். பரபரப்பான ஹீத்ரோ விமான நிலையத்திற்கு பூட்டு.
உள்நாட்டு செய்திகள்.
விபத்துக்குள்ளான விமானப்படையின் விமானம் குறித்து விசாரிக்க விமானப்படை தளபதியினால் சிறப்பு விசாரணை குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. கட்டுநாயக்க விமானப்படை தளத்தில் உள்ள இலங்கை விமானப்படையின் இலக்கம் ஐந்து தாக்குதல் படை பிரிவிற்கு சொந்தமான நியமிக்கப்பட்ட விமானிகளின் மேம்பட்ட பயிற்சிக்காக பயன்படுத்தப்படும் கே எட்டு விமானம் இன்று காலை குருநாகல் வாரியபுல பகுதியில் பயிற்சியின் போது விபத்துக்குள்ளானது. விமானத்தின் இரண்டு விமானிகளும் விமானத்திலிருந்து பாதுகாப்பாக வெளியேறி குருநாகல் மினுவாங்கொடை கல்லூரி வளாகத்தில் பாராசூட்களின் உதவியுடன் தரையிறங்கினர். இந்த விமானத்தில் தலைமை பயிற்சி பயிற்றுவிப்பாளர் விமானியும் பயிற்சி விமானி அதிகாரியும் இருந்துள்ளனர். மேலும் இந்த அதிகாரிகள் தற்போது குருநாகல் தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இந்த விமானம் கட்டுநாயக்க விமானப்படை தளத்தில் இருந்து காலை ஏழு இருபத்தேழு மணியளவில் புறப்பட்டு காலை ஏழு ஐம்பத்தைந்து மணியளவில் விபத்துக்குள்ளானது. இந்த விபத்தை தொடர்ந்து விமானப்படை தளபதி ஏர் மார்ஷல் பந்து எதிரிசிங்க விபத்து குறித்து விசாரணைகளை முன்னெடுப்பதற்காக ஏழு பேர் கொண்ட சிறப்பு விசாரணை குழுவை நியமித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல் நேற்று வியாழக்கிழமை நண்பகல் பன்னிரண்டு மணியுடன் நிறைவடைந்தது. இதன்போது பல்வேறு முக்கிய உள்ளூராட்சி மன்றங்களுக்காக சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் பல நிராகரிக்கப்பட்டுள்ளன. அதற்கமைய கொழும்பு மாநகர சபைக்காக சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுக்களில் ஐந்து வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. பொதுஜன ஐக்கிய முன்னணி, ஜனநாயக தேசிய கூட்டணியாக இரு அரசியல் கட்சிகளால் சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனு மற்றும் மூன்று சுயாதீன குழுக்களால் சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் இவ்வாறு நிராகரிக்கப்பட்டுள்ளன.
சீதாவாக்கை பிரதேச சபைக்கு ஐக்கிய தேசிய கட்சியால் சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுவும் நிராகரிக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீ ஜெயவர்தனபுர கோட்டை நகர சபைக்காக இலங்கை கம்யூனிஸ்ட் கட்சியால் சமர்ப்பிக்கப்பட்ட வேட்புமனு, ஹோமாகம பிரதேச சபைக்காக சுயாதீன குழு சமர்ப்பித்த வேட்புமனு, தெஹிவலை கல்கிசை மாநகர சபைக்காக அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் மற்றும் சுயாதீன குழு ஒன்றால் சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளன. மொரட்டுவை மாநகர சபைக்காக சுயாதீன குழு ஒன்றால் சமர்ப்பிக்கப்பட்ட வேட்புமனு, கடுவலை நகர சபைக்காக சுயாதீன குழு மற்றும் இரண்டாம் பரப்பரை கட்சியால் சமர்ப்பிக்கப்பட்ட வேட்பு மனுக்கள் என்பன நிராகரிக்கப்பட்டுள்ளன. இந்நிலையில் யாழ்ப்பாணத்தில் இருபத்தி இரண்டு கட்சிகளுடையதும் பதிமூன்று சுயேட்சை குழுக்களினதும் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக யாழ் மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகர் ம பிரதீபன் தெரிவித்துள்ளார். யாழ் மாவட்ட செயலகத்தில் நேற்றைய தினம் ஊடகவியலாளர்களிடம் ஏற்றுக்கொள்ளப்பட்ட வேட்பு மனுக்கள் தொடர்பில் கருத்து தெரிவிக்கும் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
யாழ்ப்பாணம் மாவட்டத்திலே தேர்தலுக்காக நூற்றி நாற்பத்தி எட்டு கட்சிகளும் இருபத்தி ஏழு சுயேட்சை குழுக்களுமாக கட்டுப்பணத்தை செலுத்தியிருந்தனர். அந்த வகையிலே நூற்றி முப்பத்தி ஆறு கட்சிகள் நியமன பத்திரத்தை தாக்கல் செய்திருந்தன. இருபத்தி மூன்று சுயேட்சை குழுக்கள் நியமன பத்திரத்தை தாக்கல் செய்திருந்தன. நூற்றி பதினான்கு கட்சிகளுடைய நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. பத்து சுயேட்சை குழுக்களுடைய நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. இருபத்தி ரெண்டு கட்சிகளுடைய நியமன பத்திரங்கள் நிராகரிக்கப்பட்டன. பதிமூன்று சுயேட்சை குழுக்களுடைய நியமன பத்திரங்கள் நிராகரிக்கப்பட்டன.
மேலும் நுவரெலியா மாவட்டத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட பதினெட்டு அரசியல் கட்சிகள் மற்றும் எட்டு சுயேட்சை குழுக்கள் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டதாக நுவரெலியா மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அதிகாரி தெரிவித்துள்ளார். உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் நுவரெலியா மாவட்டத்தில் பன்னிரண்டு உள்ளூராட்சி மன்றங்களுக்கு நூற்று பத்து வேட்பு மனுக்கள் பெறப்பட்டதாகவும் அவற்றில் பதினெட்டு அரசியல் கட்சிகள் மற்றும் எட்டு சுயேட்சை குழுக்களின் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாகவும் தொன்னூற்றி ஏழு அரசியல் கட்சிகள் மற்றும் பதிமூன்று சுயேட்சை குழுக்களின் வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாகவும் நுவரெலியா மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலர் துஷாரி தென்னகோன் தெரிவித்தார்.
නුවරඑළිය දිස්ත්‍රික්කය සඳහා මුළු නාම යෝජනා එකසිය දහයක් ලැබුණා. එයින් දේශපාලන පක්ෂ වලින් අනූහතකුයි ස්වාධීන කණ්ඩායම් වලින් දහතුනකුයි. ඒ ලැබුණු නාම යෝජනා අතරින් දේශපාලන පක්ෂ දහඅටක හා ස්වාධීන කණ්ඩායම් පහක නාම යෝජනා ප්‍රතික්ෂේප වුණා. ඒ අනුව නුවරඑළිය දිස්ත්‍රික්කයේ පළාත් පාලන ආයතන දොළහ සඳහා පිළිගත් දේශපාලන පක්ෂ හැත්තෑ නවයකුත් පිළිගත් දේශපාලන පක්ෂවලින් නාම යෝජනා හැත්තෑ නවයක් අනුමත වුණා. ඒ වගේම ස්වාධීන කණ්ඩායම් අටක් අනුමත වුණා. ඒ අනුව දේශපාලන පක්ෂයි ස්වාධීන කණ්ඩායමුයි අසූ හතක් ඉදිරි පළාත් පාලන මැතිවරණය සඳහා තරඟ වැදීමට නියමිතයි.
அத்தோடு கொத்மலை, மஸ்கெலியா பிரதேச சபைகளுக்கான ஈதோகாவின் வேட்புமனு நிராகரிக்கப்பட்டுள்ளது. நுவரெலியா மாவட்டத்தில் உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடுவதற்கான வேட்பு மனுக்களை ஈதோகாவின் பொது செயலாளர் ஜீவன் தொண்டமான் நேற்று தாக்கல் செய்திருந்தார். இந்த நிலையில் கொத்மலை, மஸ்கெலியா பிரதேச சபைகளுக்கான வேட்பு மனுக்களில் காணப்பட்ட முரண்கள் காரணமாக அவை நிராகரிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் திருகோணமலை மாவட்டத்தில் இருபத்தி மூன்று அரசியல் கட்சிகளினதும் மூன்று சுயேட்சை குழுக்களினதும் வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டு நூற்று மூன்று அரசியல் கட்சிகளினதும் மூன்று சுயேட்சை குழுக்களினதும் வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாக திருகோணமலை மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலரும் மாவட்ட செயலாளருமான டபிள்யூ ஜி எம் ஹேமந்தகுமார தெரிவித்தார்.
පළාත් පාලන ඡන්ද විමසීමට අදාළව ත්‍රිකුණාමල දිස්ත්‍රික්කයේ පළාත් පාලන ආයතන දහතුනක් සඳහා නාම යෝජනා භාර ගැනීම අද මධ්‍යහ්න දොළහට අවසන් කරනු ලැබුවා. ඒ අනුව අද මධ්‍යහ්න දොළහ වන විට පළාත් පාලන ආයතන සඳහා පිළිගත් දේශපාලන පක්ෂ සහ ස්වාධීන කණ්ඩායම් එකසිය තිස් අටක් විසින් නාම යෝජනා භාර දෙනු ලැබුවා. පිළිගත් දේශපාලන පක්ෂ එකසිය විසිහයක් සහ ස්වාධීන කණ්ඩායම් දොළහක් වශයෙන්. මෙයින් පිළිගත් දේශපාලන පක්ෂ ඉදිරිපත් කළ නාම යෝජනා විසිතුනක් ප්‍රතික්ෂේප වුණා. ඒ වගේම ස්වාධීන කණ්ඩායම් ඉදිරිපත් කළ නාම යෝජනා තුනක් ප්‍රතික්ෂේප වුණා. ඒ අනුව විසිහයක් නාම යෝජනා ප්‍රතික්ෂේප වුණා.
முல்லைத்தீவு மாவட்டத்தின் நான்கு பிரதேச சபைகளில் போட்டியிடுவதற்காக முப்பத்து எட்டு குழுக்கள் வேட்புமனு தாக்கல் செய்ததுடன் முப்பத்து நான்கு குழுக்களின் வேட்புமனு ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளதாகவும் இரண்டு அரசியல் கட்சிகளினதும் இரண்டு சுயேட்சை குழுக்களினதுமாக நான்கு வேட்புமனு நிராகரிக்கப்பட்டுள்ளதாகவும் மாவட்ட அரச அதிபரும் தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலருமான ஆ உமா மகேஸ்வரன் தெரிவித்தார்.
முல்லைத்தீவு மாவட்டத்தில் இருக்கின்ற கரைத்துறை பற்று, புதுக்குடியிருப்பு, மாந்தை கிழக்கு மற்றும் துணுக்காய் பிரதேச சபைகளுக்காக மொத்தமாக முப்பத்தைந்து அரசியல் கட்சிகளிடமிருந்தும் ஒன்பது சுயேட்சை குழுக்களிடமிருந்தும் கட்டுப்பணங்கள் கிடைத்திருந்தன. அதேபோல் இன்றைய தினம் இருபத்தொன்பது கட்சிகளிடமிருந்தும் ஒன்பது சுயேட்சை குழுக்களிடமிருந்தும் நியமன பத்திரங்கள் தாக்கல் செய்யப்பட்டது. அந்த வகையிலே முப்பத்தி எட்டு நியமன பத்திரங்கள் இன்று தாக்கல் செய்யப்பட்டது. இந்த முப்பத்தெட்டு நியமன பத்திரங்களிலே கட்சிகள் சார்ந்து முப்பத்தி நான்கு கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழு சார்ந்து முப்பத்தி நாலு நியமன பத்திரங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டது. அதேபோல் அதேபோல நான்கு நியமன பத்திரங்கள் நிராகரிக்கப்பட்டிருந்தது.
இதேவேளை மன்னார் மாவட்டத்தில் நான்கு உள்ளூராட்சி மன்றங்களுக்கு முப்பத்து எட்டு வேட்பு மனுக்கள் தாக்கல் செய்யப்பட்டுள்ள நிலையில் அவற்றில் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் உள்ளடங்கலாக எட்டு வேட்பு மனுக்கள் நிராகரிக்கப்பட்டுள்ளதாக மன்னார் மாவட்ட அரசாங்க அதிபரும் தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலருமான க கனகேஸ்வரன் தெரிவித்தார்.
மன்னார் மாவட்டத்துக்கான உள்ளூராட்சி சபை தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் நான்கு சபைகளுக்கு கோரப்பட்டிருந்தது. அதிலே பதினான்கு பதினான்கு பதினேழாம் தேதி தொடக்கம் இருபதாம் தேதி வரையான அந்த காலப்பகுதிகளிலே நாற்பத்தி ஐந்து வேட்பு கட்டு பேர் கட்சிகளை கட்சிகளை சேர்ந்தவர்களும் சுயேட்சை குழுக்களை சேர்ந்தவர்களுமாக நாற்பத்தஞ்சு பேர் கட்டுப்பணத்தை செலுத்தி இருந்தார்கள். அதிலே முப்பத்தி எட்டு அரசியல் கட்சிகளைச் சேர்ந்த அதே போன்று சுயேட்சை குழுக்களின் வேட்பு மனுக்கள் நமக்கு கிடைக்கப்பெற்றிருந்தது. அந்த வகையிலே மன்னார் நகர சபையிலே ஒன்பது கட்சிகளினதும் ஒரு சுயேட்சை குழுவினதுமாக பத்து வேட்பு மனுக்கள் கிடைக்கப்பெற்றிருந்தது.
மொத்தமாக நூற்று முப்பத்தொன்பது கட்டுப்பணம் செலுத்தப்பட்டிருப்பினும் மொத்தமாக நூற்று பதினெட்டு வேட்புமனுக்கள் மாத்திரமே தாக்கல் செய்யப்பட்டிருந்தன. இதில் பதினேழு வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டு நூற்றி ஒரு வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டுள்ளன.
கணேமுல்ல சஞ்சீவ கொலை சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட சந்தேக நபர்கள் பத்து பேரையும் எதிர்வரும் நான்காம் திகதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள இந்த சந்தேக நபர்கள் இன்று ஸ்கைப் தொழில்நுட்பத்தின் மூலம் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி முன் முன்னிலைப்படுத்தப்பட்டனர். இந்த சம்பவத்தில் மூன்றாவது சந்தேக நபராக பெயரிடப்பட்டுள்ள நீர்கொழும்பு போலீசில் பணியாற்றிய போலீஸ் கான்ஸ்டபிளுக்கும் இந்த கொலை சம்பவம் தொடர்பாக தேடப்படும் இஷாரா செவ்வந்தி என்ற பெண்ணுக்கும் இடையே தொடர்புகள் இருந்ததற்கான உண்மைகள் தெரிய வந்துள்ளதாக கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் சாட்சியங்களை முன்வைத்துள்ளனர். மூன்றாவது சந்தேக நபரின் தொலைபேசியில் இரண்டு துப்பாக்கிகளின் புகைப்படங்கள் இருந்ததாகவும் அவற்றை அவர் நீக்கிவிட்டதாகவும் பின்னர் நடைபெற்ற விசாரணைகளின் போது கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகளால் அந்த புகைப்படங்கள் மீட்கப்பட்டதாகவும் தெரிய வந்துள்ளது. புகைப்படங்களில் உள்ள துப்பாக்கிகளில் ஒன்று துப்பாக்கி சூட்டில் பயன்படுத்தப்பட்ட துப்பாக்கியாக இருக்கலாம் என்று சந்தேகிக்கப்படுவதாகவும் மற்ற துப்பாக்கி குறித்து மேலும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருவதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக இதுவரை சுமார் ஐம்பத்து ஐந்து பேரிடம் விசாரணை நடத்தி வாக்குமூலங்களை பதிவு செய்துள்ளதாகவும் மேலும் இருபத்தி ஐந்து ஆதாரங்கள் அரசு நிறுவனங்களில் இருந்து சேகரிக்கப்பட்டுள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட அத்துருகிரிய போலீசில் பணியாற்றிய அதிகாரிக்கு எதிராக நேரடி ஆதாரங்கள் கிடைத்துள்ளதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் குறித்து மேலும் விசாரணைகள் நடத்தப்பட்டு வருகின்றமையால் சந்தேக நபர்களின் விளக்க மறியலை நீடிக்குமாறு போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். முன்வைக்கப்பட்ட உண்மைகளை பரிசீலித்த நீதவான் சந்தேக நபர்களை அடுத்த மாதம் நான்காம் திகதி வரை விளக்க மறியலில் வைக்க உத்தரவிட்டுள்ளார்.
இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு வெலிகம பெலேன பகுதியில் உள்ள ஹோட்டல் ஒன்றிற்கு அருகே நடந்த துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக ஆறு சந்தேக நபர்கள் இன்று மாத்தறை நீதவான் நீதிமன்றத்தில் சரணடைந்துள்ளனர். முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோன் உட்பட எட்டு பேரை கைது செய்து நீதிமன்றில் முன்னிலைப்படுத்துமாறு மாத்தறை நீதவான் நீதிமன்றம் அண்மையில் உத்தரவிட்டிருந்தது. வெலிகம பெலேன பகுதியில் உள்ள விருந்தகம் ஒன்றிற்கு அருகே இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பில் கடந்த நான்காம் திகதி வெலிகம தலைமையக பதில் போலீஸ் பரிசோதகர் உப்புல் குமார நீதிமன்றில் சரணடைந்திருந்தார். பின்னராக நேற்று முன்தினம் பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்த தேசபந்து தென்னகோன் சரணடைந்தார். இந்த நிலையில் ஏனைய ஆறு பேரும் இன்று சரணடைந்துள்ளனர். இதேவேளை இந்த சம்பவம் தொடர்பில் மீள விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள தேசபந்து தென்னகோன் தும்பர சிறைச்சாலைக்கு அனுப்பப்பட்டுள்ளார். அவரை எதிர்வரும் மூன்றாம் திகதி வரை மீள விளக்கமறியலில் வைக்குமாறு மாத்தறை நீதவான் அருண புத்ததாச நேற்று உத்தரவிட்டிருந்த நிலையில் அவர் தும்பர சிறைச்சாலைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
பாராளுமன்ற சுற்றுவட்டத்திற்கு அருகிலுள்ள பொல்துவ சந்தையில் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட தொழில் கோரும் பட்டதாரி குழுவினருக்கும் போலீசாருக்கும் இடையே பதற்றமான நிலை ஏற்பட்டுள்ளது. ஆர்ப்பாட்டக்காரர்கள் பாராளுமன்ற நுழைவாயிலுக்குள் நுழைய முயன்ற போது இந்த பதற்றமான நிலை ஏற்பட்டதாக எமது செய்தியாளர் தெரிவித்தார். அந்த பகுதியில் போராட்டம் நடத்தக்கூடாது என அண்மையில் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவை அடுத்து அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். இலங்கை அச்சகத்தார் சங்கம் பன்னிரண்டாவது தடவையாக ஏற்பாடு செய்துள்ள இலங்கை அச்சகத்தார் சங்க நிறுவனங்களுக்கு இடையிலான அணிக்கு ஆறு பேர் கொண்ட பிரிண்டர் சிக்ஸர்ஸ் இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து மென்பந்து கிரிக்கெட் தொடர் எதிர்வரும் இருபத்தி ஒன்பதாம் திகதி சனிக்கிழமை கொழும்பு என் சி சி கிரிக்கெட் மைதானத்தில் நடைபெறவுள்ளது.
ஆண்கள் பிரிவில் ஐம்பத்து நான்கு அணிகளும் பெண்கள் பிரிவில் பத்து அணிகளும் என மொத்தமாக அறுபத்து நான்கு அணிகள் இப்போட்டித் தொடரில் பங்கேற்க உள்ளன. இப்போட்டித் தொடருக்கான அனுசரணை மாதிரி படிவங்களை கையளிக்கும் நிகழ்வும் வெற்றி கிண்ணம் மற்றும் ஜெர்சி அறிமுக நிகழ்வும் கொழும்பு மூன்றில் அமைந்துள்ள வி எம் டி மண்டபத்தில் கடந்த புதன்கிழமை சங்க தலைவர் அனில் காரியவசம் தலைமையில் நடைபெற்றது. இந்நிகழ்வில் சங்கத்தின் பொதுச் செயலாளர் எம் செந்தில்நாதன், பிரிண்டர் சிக்சர்ஸ் போட்டி குழு தலைவர் உதய ஹெட்டியாராச்சி உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
ප්‍රින්ටර් සික්සර්ස් දෙදහස් විසිපහ තරඟාවලිය පිළිබඳව මට ඇත්තේ ඉමහත් ආඩම්බරයක් සහ ඉමහත් සතුටක්. මෙය අඛණ්ඩව දොළොස්වන වතාව සනිටුහන් කරන අතර ක්‍රීඩාව සහ මිත්‍රත්වය සනිටුහන් කරන දිනයක් ලෙස පත්කිරීම පිළිබඳව සංගමයක් වශයෙන් අපි ඉතාමත් ආඩම්බර වෙමු. දෙදහස් විසිපහ මාර්තු විසිනම වන සෙනසුරාදා කොළඹ එන් සී සී පිටියේදී මුද්‍රණ ක්ෂේත්‍රයේ කණ්ඩායම් තරඟ කරන ක්‍රිකට් සටන් බිමක් බවට පරිවර්තනය වනු ඇත.
As the General Secretary, it's my due pleasure uh, appreciating the efforts of all the stakeholders who are involved in this uh, great event. A big thank you to our main sponsors and highlights your continued dedication to the growth of the printing fraternity. To the teams participating, we wish you all the very best this year, historic, as we have gathered sixty-four teams, which includes fifty-four men's team and ten women's team, competing for the glory. We look forward to seeing your passion, sportsmanship and competitive spirit on full display.
We need a big round of applause to the organizing team, especially Leonard. This year, with this, uh, among these sixty-four teams, we were able to get uh, increase of women participation. You know, the, there are ten women teams have been registered uh, for this tournament this year.
வெளிநாட்டு செய்திகள்.
இங்கிலாந்தின் மிக முக்கியமான மற்றும் பெரிய விமான நிலையமான ஹீத்ரோ விமான நிலையத்தை இன்று முழு நாளும் மூடுவதற்கு அதன் நிர்வாகம் தீர்மானித்துள்ளது. விமான நிலையத்திற்கு மின்சாரம் வழங்கும் மேற்கு லண்டனின் ஹேஸ் பகுதியில் உள்ள மின்சார உபநிலையத்தில் ஏற்பட்ட பாரிய தீ விபத்து காரணமாக இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. இந்த தீ விபத்தால் விமான நிலையத்தில் மின்சார தடை ஏற்பட்டுள்ளது. பயணிகள் மற்றும் பணியாளர்களின் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக இந்த அவசர தீர்மானம் எடுக்கப்பட்டதாக ஹீத்ரோ நிர்வாகம் தெரிவித்துள்ளது. தீ விபத்தின் விளைவாக ஹீத்ரோ விமான நிலையத்தில் இன்று அனைத்து விமான சேவைகளும் நிறுத்தப்பட்டுள்ள நிலையில் பதினாறாயிரத்து முன்னூறுக்கும் மேற்பட்ட வீடுகளுக்கு மின்சார தடையை ஏற்படுத்தியுள்ளது. சர்வதேச ஒலிம்பிக் குழுமத்தின் புதிய தலைவராக சிம்பாப்வேயின் விளையாட்டுத்துறை அமைச்சர் கர்ஸ்டி கோவென்ட்ரி தெரிவு செய்யப்பட்டுள்ளார். நாற்பத்தொரு வயதான அவர் இந்த பதவிக்கு தெரிவாகும் முதல் பெண்மணி மற்றும் முதல் ஆபிரிக்கர் ஆவார். ஆறு ஆண் வேட்பாளர்களை வீழ்த்தி அவர் சர்வதேச ஒலிம்பிக் குழுவின் புதிய தலைவராக தெரிவானார். தொன்னூற்றி ஏழு வாக்குகளில் நாற்பத்தி ஒன்பது வாக்குகளை அவர் பெற்றுக்கொண்டதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன.
அமெரிக்க கல்வித்துறையை கலைக்கும் நிர்வாக உத்தரவில் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளார். அமெரிக்காவின் ஜனாதிபதியாக அவர் பொறுப்பேற்றதில் இருந்து பல்வேறு அதிரடி நடவடிக்கைகளை எடுத்து வருகிறார். இந்நிலையில் அமெரிக்க கல்வித்துறையை கலைக்கும் உத்தரவில் ட்ரம்ப் கையெழுத்திட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. மற்ற நாடுகளுடன் ஒப்பிடுகையில் அமெரிக்கா கல்விக்காக அதிக நிதியை ஒதுக்கீடு செய்கின்றது. எனவே நாட்டின் செலவினங்களை குறைப்பதற்காகவே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டதாக ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் இவ்விடயம் குறித்து அந்நாட்டு காங்கிரசின் ஒப்புதலை பெறுவது அவசியம் என்றும் சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.
இன்றைய நாணய மாற்று விகிதம்.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து ஆர் இ ஜி இடைவெளி வி கே என்று பதிவிட்டு எண்பத்தேழு தொள்ளாயிரத்து அறுபது என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திருங்கள்.